ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. இப்போது நம்ம ALP அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நண்பர். ALP அப்படின்னா அட்சய லக்ன பத்ததி அப்படின்றது அதோட முழு விளக்கம். அட்சயம் அப்படின்றா வளருதல், லக்னம் எல்லாத்துக்கும் தெரியும். பத்ததின்னா ஒழுங்குபடுத்துதல், வளரும் லக்னத்தை ஒழுங்குபடுத்துதல் அப்படின்ற ஒரு முறைக்கு பேர் அட்சய லக்ன பத்ததி முறை அப்படின்னு சொல்லி. இப்போது மற்ற முறைகளுக்கும் இந்த அட்சய லக்ன பத்ததி முறைகளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நம்ம வந்து இப்போ எங்கள் ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படின்னாலே வந்து ராசியை வச்சு பார்ப்பாங்க, அது ஒரு முறை. லக்னத்தை வச்சு பார்க்குறது இன்னொரு முறை. அந்த லக்னத்தை வச்சு பார்க்குறதுல வந்து அட்சய லக்ன பத்ததியில் லக்னத்தை வச்சு தான் பார்க்குறோம். இப்போ மற்ற முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம லக்னத்தை வச்சு தான் பலன் சொல்லுவாங்க. ஆனால் அட்சய லக்ன பத்ததி முறையில் வந்து பத்து வருடத்துக்கு ஒரு தடவை லக்னம் மா நான் வளரும் அப்படின்ற ஒரு முறைன்றதான் அட்சய லக்ன பத்ததி ஒன்ற புது முறையை எங்களோட குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா மிக துல்லியமாக உங்களால் பலன் சொல்ல முடியும். ரொம்ப அக்யூராக டேட்டு முதற்கொண்டு உங்களால் துல்லியமாக இந்த தேதியில் நடக்கும், இந்த தேதியில் வந்து இந்த தொழில் செய்யலாம், நீங்கள் இந்த தொழில் இந்த இந்த காலகட்டத்திலாம் வீடு வாங்க முடியும், இந்த காலகட்டத்திலாம் திருமணம் நடக்கும்ன்றதை தேதி முதற்கொண்டுமே நம்மளால் சொல்ல முடியும். அந்த ஒரு முறை தான் இந்த அட்சய லக்ன பத்ததி முறை. இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை கற்றுக்கிட்டு இதை வந்து இதோட ஜோதிடர் நிறைய ஆயிருக்காங்க. இந்த அட்சய லக்ன பத்ததி குடும்பத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்ற ஒரு முறையை இதை எடுத்துகிட்டு போகிறோம் எல்லாருக்கிட்டையும். நீங்களும் வந்து இந்த குடும்பத்தில் ஒரு அங்கம் ஆகணும் அப்படின்னா இந்த முறையை நீங்களும் வந்து கற்றுக்கிட்டு எங்களை மாதிரி எங்களை மாதிரி ஜோதிடர் நீங்கள் ஆகலாம். சரிங்களா? இந்த முறையை கற்றுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். அதாவது தமிழ் ஆங்கிலத்துலேயும் இந்த வகுப்பு நடக்குது. ஆனால் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். சரிங்களா? சிறிது ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தால் போதும், நிச்சயமாக நீங்களும் வந்து ஜோதிடர் ஆகலாம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து நாட் நாள் வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பானது வர ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ஆரம்ப நிலை வகுப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் கலந்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமாகிறதுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வகுப்பானது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலம் வந்து ஜூம் ஜூம் மீட்டிங்கில் தான் நடக்கும். சரிங்களா? அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் இறந் எங்கே இருந்தாலும் இந்த முறையை வந்து உங்களால் கற்றுக்கிற முடியும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை டு ஆறரையாக இந்த வகுப்பு நடைபெறும். வகுப்புன்றது நாலரை டு ஆறரை வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் மிச்ச நேரங்களும் கேள்வி பதில்களாக போகும். சரிங்களா? ஆனால் வகுப்பானது வந்து நாலரை டு ஆறு. நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரம் கொடுக்க முடியும்னா நீங்கள் நிச்சயமாக நீங்களும் வந்து இதில் க கலந்துக்கிட்டு நீங்களும் பலன் பெறலாம். பதினைந்து நாட்கள் வகுப்பாக இது நடைபெறும். பதினைந்து நாட்களில் நீங்கள் வந்து ஒரு ஆரம்ப நிலை ஜோதிடர் ஆயிர முடியும். உங்களாலையும் துல்லியமாக பலன் எடுக்க முடியும். அதனால் நீங்களும் வந்து இந்த முறையை கற்றுக்கிட்டு எங்களுடன் கைகோர்த்து பயணிக்குமாறு வரவேற்கிறோம். வர ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நிச்சயம் நீங்களும் இந்த வகுப்பில் கலந்துங்க. நன்றி, வணக்கம். உங்களோட அட்சய லக்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலவச மென்பொருள் தான் ALP மென்பொருள் வந்து சாஃப்ட்வேர் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே கிடைக்குது. நீங்களும் வந்து அந்த ப்ளே ஸ்டோரை டவுன்லோடு பண்ணி அந்த ப்ளே ஸ்டோரில் இந்த A L P சாஃப்ட்வேரை டவுன்லோடு பண்ணி அதில் உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை போட்டிங்கன்னா இன்றைக்கி கரண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய அட்சய லக்னம் என்ன அப்படின்றத அந்த சாஃப்ட்வேர் மூலமே உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியும். நீங்களும் அந்த மென்பொருளை எல்லோரும் டவுன் பதிவிறக்கம் பண்ணி உங்களோட தேதி, நேரம், உங்கள் பிறந்த ஊரை போட்டு நீங்களும் வந்துட்டு உங்களோட லக்னத்தை தெரிஞ்சுக்கங்க.